திருச்சிற்றம்பலம். பாவெடுத்து தந்தவனே, பார்ப்புகழும் நாயகனே, நாவெடுத்து நான் பாட நற்றமிழை தாவெடுத்தே, வேழ முகத்தோனே, வெற்றி தர வந்தோனே, ஆழ நயம் காட்டியாள். அத்தி முகவனே, ஆறுமுகன் சோதரனே, சித்தி விநாயகனே, சீரான புத்தியுடன் சிவபெருமான் மைந்தன் சீரிசைக்க நீ எந்த நாவில் எழுந்து அருள் புரி. முருகனே, செந்தில் முதல்வனே, மாயோன் மருகனே, ஈசன் மகனே, ஒரு கை முகன் தம்பியே, நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைத்தொழுவேன் நான். விநாயகர் சதுர்த்தி குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் விருப்பமான கடவுள் விநாயகப் பெருமான். நாம் செல்லும் கோயில், குளக்கரை, ஆற்றங்கரை, ஏரிக்கரை, தெருக்கோடி, முட்டுச்சந்து என எல்லா இடங்களிலும் நீக்கமற நிறைந்திருப்பவர் விநாயகப் பெருமான். விநாயகப் பெருமான் ஆவணி மாதம் வளர்பிறை சதுர்த்தி அன்று தோன்றி அருளினார். எனவே ஆவணி மாதம் வரும் வளர்பிறை சதுர்த்தி விநாயகர் சதுர்த்தி என்று கொண்டாடப்படுகிறது. அப்படி அந்த விநாயகப் பெருமானை வழிபடுபவர்களுக்கு எல்லா நன்மைகளையும் பெற்று வாழ்வாங்கு வாழ்வார்கள். விநாயக புராணத்தில் ஒரு செய்தி சொல்லியிருக்கிறது. தேவர் முதலான யாவரும் விநாயக கடவுளை போற்றி வழிபாடு செய்து அறம், பொருள், இன்பம், வீடு என்று சொல்லக்கூடிய அடைந்த வரலாறுகள் உண்டு. அதுபோல நாமும் இந்த விநாயகர் சதுர்த்தி திருநாளில் அந்த விநாயகப் பெருமானுக்கு விருப்பமான கடலை, பொரி, அவல் பயிறு, மொச்சத்துவரை, கலந்தெள்ளு, பச்சரிசி, கற்கண்டு, சர்க்கரை, வடிவு தேன், இனிய பால், காட்டுமாம் கனிமாதலா, விடிவிடி மாவிட்டு அப்பமொடு அதிரசம், இட்டலி தோசை வடை, ஏழான பாயாசம், கட்டி தயிருடன் இழப்பான செங்கரும்பும் அடவுடா நமதிசை குஞ்சரு திருமுருகா, அசுரசம்மார மூர்த்தி, அரிகனிட மருகனே, வல்லவக ரத்தனே, ஆறா என்வினை ஈர்த்த பரனே, ஐங்கரன் திகழ்பவனே, அழகு நவ மணியசைய கலகலன்னு நடனமிடும் அலையடிகள் பிள்ளையாரே என்று அந்த விநாயகர் சதுர்த்தி திருநாளிலே அந்த விநாயகப் பெருமானை வணங்கி நாம் ஒரு காரியம் தொடங்கினால் அந்த விநாயகப் பெருமான் எந்தவித விக்னங்களும் ஏற்படாமல் நம்மளை காப்பாற்றுவார். அது மட்டுமல்ல, உலகத் தலைவர் சிவபெருமான் எவரை சபித்தாலும் சபிக்கலாம், ஆனால் விநாயகப் பெருமானை மட்டும் சபிக்கவே முடியாது. ஏனென்றால் விநாயகப் பெருமானை சபித்தவர்க்கே அந்த சாபம் போய் தீரும். அது மட்டுமல்ல, விநாயகப் பெருமானை வழிபடுபவர்களுக்கு எந்தவித தீவினைகளும் அண்டாது என்பது வழக்கு. மகிழ்வித்து மகிழும் உங்கள் Eesan Mahan. நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வத்தோடு பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டு இந்த விநாயகர் சதுர்த்தி திருநாளிலே பக்தர்கள் யாவரும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று பிரார்த்தித்து வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.